அன்பு நேயர்களே வணக்கம். நாளைய தினம் வியாழக்கிழமை, பிரதமை, அதாவது தை அமாவாசைக்கு மறுநாள். இந்த நாள் நமக்கு ஒரு மிகப்பெரிய உற்சவத்தை நினைவுறுத்தும் நாள். ஆண்டுக்கு ஒரு முறை இந்த உற்சவம் அமர்க்களமாக நடக்கும். அது ஆண்டுக்கு ஒரு தரம் தான் கிடைக்கும். அதுக்கு கண்கொள்ளா காட்சியான அந்த உற்சவம். அந்த உற்சவம் Thirunangoor Karuda sevai உற்சவம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். தை மாதம் 30ஆம் தேதி. இந்த உற்சவம் என்கிறது ஒரு சாதாரணமான உற்சவம் கிடையாது. இந்த உற்சவத்துக்கு பின்னாடி அருமையான விஷயங்கள் எல்லாம் இருக்கு. இந்த ஆழ்வார்கள் இந்த பராங்குச பரகால நாயகியா இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருமே அவதார ஸ்தலம் பார்த்தீங்கன்னா திருநகரி, திருனா மகாலட்சுமி, நகரி திருவாலி திருநகரி அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. இந்த திருநகரியே ரெண்டு திருநகரி இருக்கு. ஒன்று அந்த நம்மாழ்வார் அவதரித்த ஆழ்வார் திருநகரி, இன்னும் ஒன்று திருமங்கை ஆழ்வார் அவதரித்த திருவாலி திருநகரி. அது திருநெல்வேலி தேசம், இது சோழ நாடு. சீர்காழிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய அந்த திருக்குறையலூர் அப்படிங்கிற திவ்யதேசத்திலே அவதாரம் பண்ணி அவர் திருவாலி நாட்டை ஆண்டார் அப்படின்ட்டு நமக்கு வரலாறு சொல்லுகின்றது. இந்த ரெண்டு திருநகரி. அங்கே ஆழ்வார் திருநகரியில வைகாசி மாதத்திலே நவதிருப்பதி கருட சேவை ரொம்ப விசேஷம். அதே கருட சேவை உற்சவம் இங்கே, அங்கே 9 திருப்பதி இல்லையா, இங்கே ஏகாதச ருத்ரர்கள் ஏகாதச ருத்ரர்களுக்கு காட்சி தந்த ஏகாதச பெருமாள்கள், 11 பெருமாள்கள். அந்த 11 பெருமாள்களுடைய கருட சேவை இந்த இடத்துல ரொம்ப விசேஷம். கருடன் மீது பெருமாள் ஆரோகணித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் பிரம்மஸ்வரூபத்தை காண்பிக்கிறார், உபநிடதத்தினுடைய அர்த்தத்தை காண்பிக்கின்றார், ரகசிய திரய சாரத்தினுடைய பொருளை காண்பிக்கின்றார். அது பிரத்யட்சமாக காண்பிக்கிறார், மந்திரார்த்தத்தை பிரத்யட்சமாக காண்பிக்கின்றார். இதுதான் கருட சேவைக்கு பொருள். எத்தனையோ கருட சேவை நடந்தாலும் கூட இந்த கருட சேவை என்பது அந்த கருட சேவையை பார்த்து தான் இந்த கருட சேவை உற்சவமே வந்தது. அது ஒரு 131வது ஆண்டு இந்த ஆண்டு. ஆனால் இதுக்கு பின்னாடி ஒரு சுவையான கதை இருக்கு. இப்போ நேற்று அமாவாசை, நேற்று மஞ்சள் குழி உற்சவம். இப்போ திருமங்கை ஆழ்வார் என்ன பண்றார், திருமங்கை ஆழ்வானுடைய தமிழை கேட்கணும்னா பெருமாளுக்கு அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அவர் 6 பிரபந்தம் பாடுறார். இதில் 6வது பிரபந்தம் திருநெடுந்தாண்டகம் என்கிற பிரபந்தம். ரொம்ப அபாரமான ஒரு பிரபந்தம். அதுல அவர் அதாவது தேவகலை என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வீக இசை, அந்த இசையிலே அவர் பாடுகின்றார். அந்த பாடுகின்ற பொழுது ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்களா. நீரகத்தாய் நெடுவரை என் உச்சி மேலாய் நிலாத்திங்கள் துண்டத்தாய் நிறைந்த கட்சி ஊரகத்தாய் ஒன்துறை நீர் வெஃகா உள்ளாய் உள்ளுவார் உள்ளத்தாய் உலகமேத்தும் காரகத்தாய் கார்வானத்து உள்ளாய் கள்வா காமருவும் காவிரி தென்பால் மன்னும் பேரகத்தாய் பேராது என் நெஞ்சினுள்ளாய் பெருமாள் உன் திருவடியே பேணினேனே அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான பாட்டு. அதுல ஒரே ஒரு பாட்டு, மைவண்ண நறுங்குஞ்சு குழல் பிந்தாழ மகரம் சேர் குழை இருபாடிலங்கியாட எய்வண்ண வெஞ்சலையே துணையாய் இங்கே இருவராய் வந்தார் என் முன்னே நின்றார். அப்படி இந்த திருநெடுந்தாண்டகம் பாடி இறைவனை மயக்குகின்ற பொழுது இறைவன் மயங்கி விட்டான். அந்த இசையில மயங்கி தனக்கு உரிய மஞ்சள் குழி உற்சவத்தை, அந்த மஞ்சள் காப்பு உற்சவத்தை அவர் ஆழ்வாருக்கு தர சொன்னார். பெருமாளே தந்த ஒரு பிரசாதம். நம்ம பெருமாள் பேரை சொல்லி பிரசாதம் அந்த அர்ச்சகர் கொண்டாந்து கொடுத்தா பெருமாளே கொடுத்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டு வரோம். ஒண்ணுதான், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனா அங்க பெருமாளே ஆவேசித்து அந்த அர்ச்சகர் வாயிலாக நமக்குரிய எல்லா வைபவங்களையும் ஆழ்வாருக்கு தாருங்கள் என்று சொல்ல, இந்த ஆழ்வார்களுக்கு, இந்த திருமங்கை ஆழ்வாருக்கு அந்த வைபவம் நடந்தது. எப்போ விபவ தசையிலே அவர் உயிரோடு இருக்கின்ற காலத்திலே நடந்தது. இந்த பூத உடலோடு இங்கே இருக்கும் பொழுது அரங்கன் கண்குளிர கண்டான். அவர் குழந்தையை குளிப்பாட்டும் பொழுது எப்படி தாய் தந்தை பார்த்து ரசிப்பார்களோ அதை மாதிரி பெருமாள் ரசிச்சார் ஆழ்வாருடைய அந்த மஞ்சள் குழி உற்சவத்தை. அந்த மஞ்சள் குழி உற்சவம் தான் அர்ச்சா தசையிலே அவர் திருநாட்டுக்கு போன பிறகு அது அப்படியே அவருடைய மைத்துனர் என்ன பண்ணாருன்னா, இங்கே காவிரியினுடைய கிளையாறான மண்ணியாற்றங்கரைக்கு கொண்டு வந்து அமாவாசை அன்னைக்கு அந்த மஞ்சள் குழி உற்சவம் அது வந்ததுதான் வந்துட்டோம். அதுக்கு அடுத்த நாள் இந்த திருமங்கை ஆழ்வார் இடத்திலே மங்களாசாசனம் பெறுவதற்கு எம்பெருமான்கள் எல்லாம் காத்திருக்க அதற்கு ஒரு வைபவத்தை வைத்தால் என்ன என்று இந்த கருட சேவை உற்சவம். இந்த கருட சேவை உற்சவம்ங்கிறது ராத்திரி தான் நடக்கும். ஆனா அதுக்கு முன்னாடி பகல்ல அந்த மணிமாட கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய திருநாங்கூர்லேயே பார்த்தீங்கன்னா திருநாங்கூர் ஊருக்குள்ளேயே வந்து சில திருப்பதிகள் இருக்கு. அதாவது திருக்காவளம்பாடி, திரு அரிமேய விண்ணகரம், திருவன் புருடோத்தமன், திரு செம்பன் செய்கோயில், திருமணிமாடக் கோயில், திருவைகுந்த விண்ணகரம், இதெல்லாம் திருநாங்கூர்ல இருக்கு. திருநாங்கூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி தேவனார் தொகை, திருத்தேவனார் தொகை, திருத்தெச்சி அம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன்பள்ளி, இந்த 5 திவ்யதேசங்களும் வெளியில இருக்கு. 6 + 5 11 திவ்யதேசம். இந்த 11 திவ்யதேசத்து பெருமாளும் இந்த திருமங்கை ஆழ்வாரை பார்ப்பதற்காக இந்த மணிமாட கோயில்ல நிறை தாழ்ந்த பந்தற்கீழ் வந்து காத்திருந்து அந்த தமிழை பெற்று செல்லுகின்ற வைபவம் இருக்குது இல்லையா? இதை விட தமிழுக்கு வேற என்ன பெருமை இருக்க முடியும்? ஆழ்வார்கள் நீங்க போய் பார்க்கணும். அந்த 12 மணி 1 மணி ஆகும். அப்படி அது குமுதவல்லி நாச்சியார் திருத்தி பணி கொண்டவர் இல்லை, ஆழ்வார் ஆக்கியவர் இல்லையா குமுதவல்லி நாச்சியார். ஒரு பெண் தான் ஒருவரை பெரிய அளவில் ஆத்ம உத்தாரகம் பண்ணுவார் என்பதற்கு பெரிய எடுத்துக்காட்டு இல்லையா? அப்படிப்பட்ட எடுத்துக்காட்டு அந்த குமுதவல்லி நாச்சியார் இல்லாட்டி போனா ஆழ்வார் ஏது? அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்க அப்படி வந்து நிற்பார், கைகூப்பிய வண்ணம் நிற்பார் ஆழ்வார் நிற்பார். உடனே ஒவ்வொரு பெருமாளா ஏதோ அட்டண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி அந்த பெருமாளை கூப்பிட அந்த பெருமாள் வந்து இவருக்கு முன்னால் நின்று காட்சி தர அந்தந்த திவிதேசத்து பாசனங்களாலே அந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்து வலம் வர உடனே அந்த தீபாராதனை நடந்து பெருமாளுடைய அந்த பல்லக்கு உயரமாக இருக்க ஆழ்வார் தாழ்ந்து குனிந்து வணங்கி அந்த அற்புதமான நைச்சிய பாவத்திலே அவருடைய பிரசாதத்தை பரிவட்டத்தையும் வாங்கி கொள்ள உடனே தமிழ் பெற்ற மகிழ்ச்சியிலே, ஆழ்வாருடைய அருந்தமிழை பெற்ற மகிழ்ச்சியிலே அந்த பெருமாள் ரொம்ப மலர்ந்த முகத்தோடு போய் அவருக்குரிய அந்த ஆஸ்தானத்திலே அமர, இப்படி ஒரு ஒரு பெருமாளை வந்து கியூல நின்று அந்த தமிழை பெற்று செல்லுகின்ற காட்சி இருக்குது இல்லையா? கருட சேவையை விட கொஞ்சம் உயர்வான காட்சி இந்த காட்சி, தமிழுக்கு ஏற்றம் தருகின்ற காட்சி. இந்த தமிழுக்காகவே ஒரு முறை அங்கே சென்று நாம் சேவிக்க வேண்டும் பெருமாளை.